வெயிலுக்கு முன்னாடியே வேலையெல்லாம் முடிச்சிடணும்னு சாப்பாட்டு வேலை, வீட்டு வேலை எல்லாமே 10 மணிக்கு முன்னாடியே முடிச்சிட்டேன். முடிச்சுட்டு சப்பான்னு உட்காந்தேன். உட்காந்தோடனே ஆரம்பிச்சிட்டாங்க, ஏதாவது ஸ்நாக்ஸ் செஞ்சு கொடுங்க அப்படின்னு. சரி, கொஞ்சம் ஹெல்த்தியாக பண்ணுவோம் அப்படின்னு கோதுமை மாவில் தான் வந்து மோமோஸ் ரெடி பண்ணியிருந்தேன். சட்னிக்கு 2 தக்காளி, ஒரு 6-7 வரமிளகா, உப்பு, தண்ணி போட்டு வேக வச்சாச்சு. ஃபில்லிங்க்கு என்கிட்ட முட்டைக்கோஸ் இல்லை, அதனால் கேரட் பீன்ஸ் மட்டும் சேர்த்துக்கிட்டேன். தக்காளி நல்லா தோல் உறிஞ்சு வர அளவுக்கு வெந்ததும் ஆற வச்சு அப்படியே பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ ஃபில்லிங்க்கு பேனில் எண்ணெய் விட்டு ஒரு பச்சை மிளகா, தட்டி வச்சுருக்க இஞ்சி, பூண்டு, பெரிய வெங்காயம் போட்டு வதங்கினதும் கேரட் பீன்ஸ் போட்டு அப்புறம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து வேக விட்டுருங்க. கடைசியாக கொஞ்சம் சோயா சாஸ் விட்டு இறக்கிட்டா ஃபில்லிங் வந்து ரெடி. சட்னிக்கு அதே பேனில் பொடியாக நறுக்கின இஞ்சி, பூண்டு, அரைச்சி வச்சிருக்க பேஸ்ட், கொஞ்சம் சோயா சாஸ், உப்பு, சர்க்கரை, அப்புறம் வந்து லெமன் ஜூஸ் சேர்த்து இறக்கிங்கன்னா சட்னியும் ரெடி ஆயிரும். கோதுமை மாவு எப்பயும் போலவே பூரிக்கு பிசைகிற மாதிரி பிசைஞ்சு ஒரு 2 மணி நேரம் ஊற வச்சு அதுக்கப்புறம் தேய்ச்சி உள்ள ஃபில்லிங் வச்சு ஆவியில் வேக வச்சு எடுத்தோம்னா சூப்பரான மோமோஸ் ரெடி. சட்னியோட சூப்பராக இருக்கும், ட்ரை பண்ணி பாருங்கள்.